ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to PRITHVIK Saai channel. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் கன்னி தெய்வம் கும்பிட்டது தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நாங்கள் ரெண்டு பொங்கல் வைப்போம். ஒன்று வந்து பால் பொங்கல், அதில் வந்து சக்கரை போடுவோம். இன்னொன்று சக்கரை பொங்கல், அதில் வந்து வெல்லம் போடுவோம். ரெண்டு பொங்கல் வைப்போம். பொங்கல் நல்லா பொங்கி வந்துருச்சு பொங்கி வந்துருச்சு பொங்கலுக்காக நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். சேம் சைடு நம்ம வீட்டில் யாருனாச்சும் பத்து வயசு கீழே பெண்களா இருந்தா, குழந்தைங்களா இருந்தா ஏஜ் அட்டன் பண்றதுக்கு முன்னாடி இறந்துருந்தாங்கன்னா அவங்க வந்து நம்ம வீட்டுல கன்னியா இருக்காங்க. நம்ம குலதெய்வத்துக்கு என்ன பவரோ அந்த அளவுக்கு பவரானது இந்த கன்னி. நம்ம வீட்டுல இருப்பாங்க. அவங்கள எடுத்து வச்சு வழிபடுறதான். அதுக்காக நாங்க ஒரு பெட்டியில வந்து குழந்தைங்க என்னென்ன திங்ஸ் ஆசைப்படுமோ அதெல்லாம் வாங்கி வச்சு விளையாடுவோம். பாருங்க, கோலாட்டம், வெள்ளி கொலுசு, அது டூ இயர்ஸ் ஆச்சு, அதனால கொலுசு கருப்பு கலர் ஆயிடுச்சு. பாலிஷ் போடலாம்னு நினைச்சேன், பட் போடுறதுக்கு டைம் இல்ல. அழகா மூணு செட்டு தோடு, ரிப்பனு, எல்லோ கலர்ல பேண்டு, கிளிப்பு, மஞ்சள், குங்குமம், கலர் பொட்டு. இது வந்து ஒரு சோக்கர் கழுத்துக்கு போடுறதுக்கு ஸ்டெட்டோட நெயில் பாலிஷு, ஐலைனரு, காஜலு, சீப்பு, கண்மை, கிளிப்பு, வளையல், அழகா வளையல், அப்புறம் சோப்பு, பவுடரு, எண்ணெய், ஒரு மைக்கொதி, அப்புறம் ஒரு கண்ணாடி வைக்கணுங்க. அது வந்து அப்புறமேட்டுக்கு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதை எடுத்து வச்சுக்கணும். முக்கியமா மஞ்சள் கிழங்கு எடுத்து வச்சுக்கணும். ஒரு கிளுகிழுப்பை வச்சேன். பவுடரு இதெல்லாம் வச்சாச்சு. மருதாணி கோன் கண்டிப்பா வைக்கணுங்க, அவங்களுக்கு பிடிச்சது வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பலகை போட்டு அதுல வந்து அதுல ஒரு பலகை போட்டு அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, குழந்தைங்களுக்கு உண்டான ட்ரெஸ் எடுத்து வச்சு, முக்கியமா ஒன்பது வெத்தலை பாக்கு, அப்புறம் ஒரு ரூபாய் காயின் வைக்கணும், மறிக்கொழுந்து வைக்கணும், மல்லிகை பூ தான் முக்கியமா வைக்கணுங்க. வச்சுட்டு அப்புறம் குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சாக்லேட் வைக்கிறது ரொம்ப நல்லது. சாக்லேட்டு, அப்புறம் ஸ்வீட்டு, குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற ஸ்வீட்டு, ரெண்டு பொங்கல், இதெல்லாம் வச்சு சாம்பிராணி புகை நல்லா கம கமன்னு வீசுற மாதிரி சாம்பிராணி புகை, வீடே சாம்பிராணி புகையா இருக்கணும். இந்த மாதிரி நம்ம சாமி கும்பிடுற நேரத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வீட்டுல பல்லி சைனா சொல்லும். இல்ல ஏதாவது பசுமாடோ ஏதாவது இருந்துச்சுன்னா அது வந்து கத்தும். இல்ல ஒரு மேளம், சுபமான ஒரு மேல வாத்தியம் கேட்கும். நாங்க கரெக்டா சாமி கும்பிடும்போது பக்கத்துல பெருமாள் கோயிலு, சாமி வெளியில போனாரு. போகிறதுக்காக மேல அடிச்சாங்க. சாமியை கொண்டாந்து அந்த இதுல வைக்கும்போது ஒரு கரெக்டா சாமி கும்பிடுற ஒரு டூ மினிட்ஸ் மேல அடிச்சாங்க. அதுவே நல்ல ஒரு இதுதான், சாமி வந்து ஏத்துக்குச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஓலை பெட்டியில நம்ம வாங்கி வச்ச எல்லா திங்ஸும் அழகா அடுக்கி வச்சுட்டு, ஆஹ் ரிப்பனு, என்னென்ன திங்ஸ் குழந்தைங்க விளையாடுமோ அது எல்லாமே வந்து இந்த பெட்டியை வந்து வருஷம் வருஷம் எடுத்து நல்லா கிளீன் பண்ணிடணுங்க. கிளீன் பண்ணிட்டு கஸ்தூரி மஞ்சள் தூள் இருக்குல்ல, அதை வந்து நல்லா தண்ணியில குழப்பி பெட்டி ஃபுல்லா உள்ளேயும் வெளியிலையும் அடிச்சிடணும். பூசி விட்டோம்னா நல்லா வாசமா இருக்கும் அந்த பெட்டி. அந்த பெட்டி வாசமான பெட்டிக்குள்ளாரதான் இது எல்லாமே ஒரு பேப்பர் போட்டு எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வைக்கணும். அடுக்கி வச்சுட்டு ட்ரெஸ் மேல வச்சு ட்ரெஸ்ஸுக்கு மேல நம்ம ஒரு மஞ்சள் கிழங்கு வைப்போம். அந்த மஞ்சள் கிழங்கு பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் நம்ம எடுத்து பார்க்கும்போது முளைச்சிருக்கும். அப்படி முளைச்சிருந்துச்சுன்னா வந்து கன்னி நம்ம வீட்டுல துடுப்பா இருக்கு அப்படின்னு அர்த்தம், நம்மளுக்கு துணையா இருக்குன்னு அர்த்தம். ஆக்சுவலா நாங்க வந்து இந்த பொங்கல் வந்து தை ஒன்னு அன்னைக்கு தான் கும்பிடுவோம். இந்த வருஷம் ஒரு த்ரீ டேஸ் லேட் ஆகி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் தை ஃபர்ஸ்ட் வெள்ளி தான் கும்பிட்டேன். பட் மத்தியானமே பாத்தீங்கன்னா குடுகுடுப்புக்காரன் வந்து எங்களுக்கு சொல்லிட்டான், கன்னி வந்து இந்த வீட்டுல நடமாடிட்டு இருக்கு, உங்களுக்கு துணையா இருக்கு அப்படின்னு சொன்னா மூணு நாள் லேட் ஆச்சு. அதுவே எங்களுக்கு ரெண்டு மூணு இதை கொடுத்துருச்சு, சிம்டம்ஸ் வந்துருச்சு, ஏன் லேட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி. அதனால இம்மீடியட்டா நாங்க வந்து பொங்கல் ஃபர்ஸ்ட் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லாம் சாமிக்கு திருப்தியா கும்பிட்டாச்சு. பெட்டிக்குள்ளார வாசனையா இருக்கிறதுக்கு பூ வச்சாச்சு. மறிக்கொழுந்து கண்டிப்பா வைக்கணும். அவங்களுக்கு வாசமான பொருள் தான் வைக்கணும். காதல்லா கருகமணி சொல்ல மறந்துட்டேன், அது கண்டிப்பா வைக்கணும். வச்சுட்டு இது மாதிரி அந்த மஞ்சள் கிழங்க வந்து நம்ம அந்த பெட்டி மேல வைக்கும்போது, அந்த ட்ரெஸ்ஸுக்கு எல்லாத்துக்கும் மேல வைக்கும்போது அது நல்லா முளைச்சு வந்திருக்கும். எங்களுக்கு வந்து நல்லா முளைச்சு வந்துருந்துச்சு. இந்த கன்னி பாத்தீங்கன்னா எங்களுக்கு இவங்க இறந்து எப்படி ஒரு எழுபது வருஷம் ஆகுது. ஆனா பாத்தீங்கன்னா இன்னமும் துடுப்பா இருக்காங்க. இந்த மாதிரி பெட்டியை மூடிடணும். மூடினதுக்கு அப்புறம் திறக்கவே கூடாது. மேல கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சு மேல வச்சிடணும். Thank you, thank you for.